ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேயே வந்து நமக்கு Cooking நடக்குது. இந்த Cooking வந்து எத்தனை மணிக்கு நடக்குது அப்படின்னா காலையில் 5:30க்கு. எனக்கே என்ன நினச்சி ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா நமக்கு வந்து ஜீவிதத்தில் இந்த மாதிரி 5 மணிக்கு அதுவும் அலாரம் செட் பண்ணி இந்த மாதிரி எழும்பி பிள்ளைங்களுக்கு சாப்பாடெல்லாம் செய்து கொடுக்கணும், அந்த மாதிரிலாம் கிடையாது. இது போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா 6:30க்கு தான் எழும்புவேன். இந்த வருஷம் என்னென்னா ஃபெமிக்கு கொஞ்சம் சீக்கிரமாக போகணும், அதனால வந்து அலாரம் கொஞ்சம் நேரத்தை வச்சு செய்கிறேன். இந்த வீடியோ வந்து போன வீடியோவாட்டு இருந்தது, அது வந்து டெலீட் பண்ணிட்டேன். என்ன அப்படின்னா நமக்கு மியூசிக் வந்து காப்பிரைட்டு விழுந்துட்டு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோவும் ஒரு வீடியோ வந்து காப்பிரைட் ஆகிட்டு அது உங்களுக்கு தெரியும். அதனால அது வந்து டெலீட் பண்ணிக்கிட்டு அந்த மியூசிக்கை எடுத்து விட்டுட்டேன். இல்லை அப்படின்னா நமக்கு வந்து யூடியூப் சாரி நமக்கு வந்து ஒய்டி ஸ்டுடியோவில் போய் அந்த மியூசிக்கை எடுத்து விடலாம். சில டைம் அது ஒர்க் ஆகும், சில டைம் அது ஒர்க் இல்லை. சரி, நம்ம வந்து இந்த மாதிரி செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக அதை டெலீட் பண்ணிக்கிட்டு மியூசிக்கை எடுத்துக்கிட்டேன். அதனால் இந்த வீடியோவில் மியூசிக் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நான் சொன்னது போல் 5:30க்கு எழும்பி ஒரு ஆளுக்கு 2 பேருக்கு டீ போடணும், 2 பேருக்கு வந்து காஃபி, ஒரு ஆளுக்கு பாலாக கொடுக்கணும், அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அதனால அந்த வேலைகள் நடந்துகிட்டே இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து டயட்டுக்கு வேண்டி கொஞ்சம் கஷாயம் அதுவும் நடந்துகிட்டே இருக்குது. அதுவும் வந்து நடந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரி காலையில் வந்து கொஞ்சமாக வந்து அச்சங்காய் பயிரெல்லாம் வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு வாரம் பார்த்தீங்க அப்படின்னா மீனே வாங்கலை. என்ன அப்படின்னா நல்ல ரேட்டு, மீன் பக்கத்துலலாம் போகவே முடியாது அந்த மாதிரி. இப்போ தான் அஸ்வின் பையன் வந்து எழும்பி வாரான். ஃபஸ்ட்டு நான் எழும்பின உடனே அவன் எழும்பிடுவான். இன்றைக்கி 5:30க்கே எழும்பிட்டான். நான் எழும்பின உடனே கொஞ்ச நேரம் படுத்துக்க, 6:30க்கு எழும்புனா போதும்னு படுக்க வச்சுருக்கேன். நீங்கள் எழும்பி இருந்துக்கிட்டு என்ன செய்வான் அப்படின்னா செல்லு நோண்டுவான். அப்போ அதனால செல்லெல்லாம் நோண்டக்கூடாது, ஸ்கூல் டைம் அப்படின்னுலாம் கொஞ்சம் சொல்லி வச்சுருக்கு. இங்கே வந்து கொஞ்சம் டைம் போயாச்சு, இனி வந்து டீ எல்லாம் குடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக வெளியே வந்து மணி 6:10 ஆகுது. அதனால் வந்து நல்ல வெளிச்சமாக ஆயிட்டு இங்கே வந்து இது வந்து மெழுக்கு புரட்டி வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலை நடந்துட்டு இருக்குது. அப்புறமா அச்சுக்கு ஸ்கூலுக்கு இன்னைக்கு எல்லாருமே வந்து வெஜிடபிள் சூப் ஒன்று கொண்டு போகணும். அப்போ இருக்க காய்கறியை வச்சு ஒரு சூப்பு செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக மெயின் வந்து கேரட், அதுக்கப்புறமா பயறு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக தக்காளி பழம், கொஞ்சமாக ஆனியன், இஞ்சி, அதுக்கப்புறமா பூண்டு, அதுக்கப்புறமா பெப்பர், இதெல்லாம் போட்டு அவசியத்துக்கு சால்ட்டும் போட்டுக்கிட்டேன்.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நேற்றுக்கு வந்து கரிச்சக்காய் வாங்கியிருந்தேன். அதில் பகுதி வந்து நேற்றுக்கு தோரன் வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து பகுதி வந்து கொஞ்சம் சாறு கறி வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக, கிரேவி ஆட்டு வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சின்னதாக கட் பண்ணி வேக வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இங்கெல்லாம் காலையில் உள்ள ஃபினிஷிங் வேலைகள்லாம் முடிஞ்சு காலையில் வந்து மற்ற இது செய்திருந்தேன், கோவைக்காய் ஃப்ரை பண்ணியிருந்தேன். அதில் உள்ள எண்ணெய் இருக்குது. சரி, இதுக்கு வந்து நம்ம கரம் மசாலாலாம் ஆட் பண்ணி இன்றைக்கி ஒரு கிரேவி ஆட்டு செய்ய போகிறோம்.
என்ன கிரேவி ஆகிட்டு செய்ய போனாலும் நமக்கு ஃப்ரிட்ஜில் உள்ள திங்ஸ் எல்லாம் எடுத்து கொஞ்ச நேரம் வெளியே வச்சாதான் நல்லது. ஆனால் வந்து இன்றைக்கி நான் எதுவுமே எடுக்கலை. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு 2 வாரமாட்டு தேங்காய் ஸ்டாக்கை வந்து துருவி வச்சுடுவேன். நம்ம இதில் கிரைண்டரில் துருவி வச்சுடுவேன். அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும். இது வந்து இந்த கண்டெய்னரில் வந்து 1.5 மூடி தேங்காய் வந்து பிடிக்கும். அதனால காலையில் வந்து ஒரு நாள் விட்டு விட்டு வச்சாலுமே போதும். புட்டு அந்த மாதிரிலாம் போட்டோம் அப்படின்னா நிறைய சேல்ஸ் ஆகும் தேங்காய். எப்படியும் 1.5 நாள் இல்லைன்னா 2 நாள் ஆகும் நமக்கு. அந்த மாதிரி துருவி வச்சதுனால பெரிய ஈஸி நமக்கு. இதுக்கு வந்து கறிச்சக்கா சின்னதாக கட் பண்ணி அதை வந்து வேக விட்டுருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக தேங்காய், சில்லி பவுடர், மல்லித்தூள், ஜீரகம், அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் இதெல்லாம் அரைச்சி நம்ம வந்து இதில் சேர்த்துற வேண்டியதுதான். இதே நேரத்தில் நம்ம வந்து தேங்காவை வறுத்து அரைச்சி வச்சோம் அப்படின்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வறுக்க அந்த மாதிரி எதுவுமே செய்யலை. இன்றைக்கி வந்து டவுன் வேறு போக வேண்டியது இருக்குது. சரி, சிம்பிளாக நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு பட்டு பட்டுன்னு செய்து முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டச்சு விட்டு போய் நிறைய நாளாகுது. கேரளாவில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீடெல்லாம் நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் நிற்கும். அவங்க வந்து இங்கே இல்லை. அவங்களுக்கு அது வந்து ஒரு 1.5 ஏக்கர், அந்த 1.5 ஏக்கர் சைடில் தான் நாங்கள் ஒரு 7 சென்ட் வாங்கி வீடு வச்சுட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது அந்த ஏக்கரே நம்ம அழகாக பரிமாறலாம். மாங்காய், கொய்யக்காய், அதுக்கப்புறமா சேம்பங்காய், இந்த மாதிரி நிறைய உண்டு. அதில் வந்து இந்த கறிச்சக்கவாக இருக்கும். அதெல்லாம் வச்சு நல்லா பறித்து நல்லா கறி வச்சு இருப்போம். இப்போ அது குறைஞ்சிட்டு, ஆனால் இன்றைக்கி விலைக்கு வாங்கி ஹஸ்பண்டு இருக்கேனால அவங்க தான் கறிச்சக்கை வாங்க சொன்னாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து சாறு கறி தான் பிடிக்குமா. இன்றைக்கி வந்து வேலைக்கும் வேறு போயிட்டாங்க. நேற்றுக்கு துவரம் வச்சு அவங்க போனதுக்கு அப்புறமா அந்த சாறு கறி. இட்லிக்கு மாவெல்லாம் அரைச்சி இந்த மாதிரி புளிச்சி அழகாக இருந்து அப்படின்னா நல்லா ஹாப்பியாக இருக்கும். அந்த வேலை தான் நடந்துட்டு இருக்குது.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து சக்கப்பழம் இருக்குது. இந்த சக்கப்பழம் வந்து டேஸ்டெல்லாம் இருக்குது, ஆனால் கொஞ்சம் இனிப்பு குறவு தான். இதை வச்சு நம்ம வந்து ஒரு சக்கை புழுக்கு ஒன்று செய்ய போகிறோம். இதில் வந்து கோதம்பு பொடி சேர்த்து, கோதம்பு பொடி, ஏலக்காய், கொஞ்சமாக ஜீரகம், சர்க்கரை இதெல்லாம் போட்டு நம்ம வந்து செய்ய போகிறோம். இப்போ இனிப்பு குறவு ஆனதுனால இது வந்து நல்ல பழுக்கவும் இல்லைன்னா வந்து கை வச்சு இந்த மாதிரி மசிச்சு எடுக்கலாம். அதனால இது செய்ய முடியாது கை வச்சு மசிச்சு. அதனால இது வந்து இந்த சீடெல்லாம் மாற்றிட்டு இதை சின்னதாக கட் பண்ணி போட்டு சர்க்கரை ஆட் பண்ணி நம்ம வந்து இதை லைட்டாக கொதிக்க வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா மாவு மிக்ஸ் பண்ணலாம்.
சக்கப்பழம் வந்து கொஞ்சம் இனிப்பு குறவு தான். அப்போ அதனால நம்ம கொஞ்சம் சர்க்கரை சேர்க்க வேண்டியது இருக்கும். இன்றைக்கி ப்ரௌன் சுகர் சேர்க்க போகிறேன்னா இது வந்து ஒரு 10-12 இருக்கும். சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு சாஸ் பேனில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து ஒரு கிளாஸ் அளவு இல்லைன்னா 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணாலே போதும். இது கொஞ்சம் கூட பழுத்திருந்து அப்படின்னா கை வச்சே நம்ம மசிச்சு எடுத்துட்டோம்னா, இல்லைன்னா கூழஞ்சக்கவாக இருந்தால் ரொம்ப ஹாப்பி. இது செய்யறதுக்கு நான் வந்து இது வந்து இலை கொழுக்கட்டை போல் நம்ம செய்வோம். அதை தான் வந்து குமிழுன்னு சொல்லுவோம். அது செய்யலான்னுக்கிட்டு பக்கத்தில் வந்து மரத்தை போய் பார்த்தா இலையெல்லாம் மேலே கிடக்குது. பலா இலை, அதாவது பலாப்பழத்தினுடைய இலை அது இல்லை. அப்போ யோசிச்சேன், சரி நம்ம வந்து ஸ்டீமரில் வேக வச்சு கொழுக்கட்டை போலேயே செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி செய்துட்ருக்கேன். இதில் வந்து ஏலக்காய் பொடி இல்லைன்னா வந்து ஜீரகம் சேர்த்தாலுமே நல்லா தான் இருக்கும். இன்றைக்கி வெறும் கோதுமை பொடி ஆட் பண்ணி செய்ய போகிறேன் நான்.
இப்போ இது வந்து ஃப்ளேம் ஆஃப் ஆக்கிட்டேன். அது வந்து நல்லா ஆற விட்டுறலாம்.
இது வந்து ரொம்ப வேக விடணும்னு இல்லை, கொஞ்சம் சூடாக கொஞ்சம் நம்ம வந்து இன்றைக்கி ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணி அது கொஞ்சம் கொழகொழப்பு வந்து நல்லா வெந்து இருக்கப்ப நம்ம வந்து ஆற விட்டுட்டு கை வச்சு இல்லைன்னா மசிச்சு எடுத்துடலாம்.
விட்டதுக்கப்புறமா கை வச்சு மசிச்சு எடுக்கணும் அப்படிங்கிறது.
அந்த மாதிரி இங்கே வந்து என்னதான் நம்ம வந்து இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் செய்தாலும் சில நேரம் டிஃபன் சாப்பிட்டா தான் அவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும், பிள்ளைங்களுக்கு வயிறு வந்து ஃபில்லிங் ஆகும். அப்போ அதனால இன்றைக்கி இட்லி சம்மந்தி கொஞ்சமாக சாம்பார் இருக்குது, அதையும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலையும் நடந்துட்டு இருக்குது. இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருந்தது, நல்லா ஹாப்பியாக இருந்தது. அந்த மாதிரி அந்த சாஃப்ட்னஸ் வந்து எப்போவுமே வராது, சில டைம் அழகாக வந்துடும், நல்லா ஹாப்பியாக இருக்கும். இங்கே வந்து இது வந்து மசிச்சு எடுக்கிறேன். இது நல்லா கொதிக்க தொடங்கிட்டு இனி மசிச்சு எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக ஆறுனதுக்கு அப்புறமா கை வச்சே நல்லா மசிக்கலாம். இனி வந்து இதை அப்படியே இதில் ஆட் பண்ணி செய்திட வேண்டியதுதான். நான் சொன்னது போல் ஒரே இறைச்சலாக இருக்குது வாய்ஸ் கொடுக்கப்ப. நான் சொன்னது போல் காலையில் 5:30 மணிக்கு எழும்பி நம்ம வேலை செய்யப்பா நிறைய டைம் நமக்கு வந்து மிச்சமாகுது. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா நிறைய டைம் இருந்தது போல் இருக்கும். இல்லை அப்படின்னா 6:30க்கெல்லாம் எழும்பி செய்தோம் அப்படின்னா பரபரன்னு செய்துட்டே இருக்கணும். இது 5:30 ஆனையினால கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்து எடுத்து எல்லா வேலையும் நமக்கு வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். அதனால இன்னைக்கு ரொம்ப டயர்ட் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஆனால் வந்து ஒரு பழக்கம் நான் வச்சுருக்கேன், மத்தியானம் 2 மணினா ஃபுல் ரெஸ்ட்டு தான். 2 மணிலேருந்து 4 மணி வரை ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் இந்த வேலைகள்லாம் நடக்கும். அந்த மாதிரி தான் இந்த வேலை நடக்குது. இது வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நல்லா சப்பாத்தி பூரிக்கு நம்ம இது பண்ணுவோம்ல அதே போல் செய்துக்கிட்டு ஃபஸ்ட்டே வந்து தேங்காய் போட்டிருக்கணும். தேங்காய் போடுறதுக்கு மறந்துட்டேன், லாஸ்ட் எப்படியே ஞாபகம் வந்தது. சரி தேங்காவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு பிள்ளைங்க வந்து வெளியே சவுண்டு போட்டிருக்காங்க. நான் பெட்ரூம்லேருந்து வாய்ஸ் கொடுக்குறேன். வெளியே இருக்காங்க, வெளியே மீன்ஸ் வந்து ஹால்லேருந்து படிச்சுட்ருக்காங்க. சரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்டீமரில் வச்சு வேக வச்சுட்டோம் அப்படின்னா சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிரும். இந்த மாதிரி தான் இன்றைக்கி இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய். கண்டிப்பாக நீங்களும் இதை செய்து பார்த்துக்கோங்க. பாய்.